Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் சில முக்கியமான ஆன்மீக ரகசிய குறிப்புகள் பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் வந்து சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஒரு சில விஷயங்கள் ரொம்ப புதுசாக இருந்ததுங்க. அதனால தான் உங்களோட உடனே ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேங்க. என்னுடைய பூஜையை செஞ்சுக்கிட்டே இன்றைக்கி இந்த விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக இப்போ காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பூஜை செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு சில பேரால் அந்த மாதிரி பூஜை செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான மெத்தட். இதை செய்யும்போது கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் வசியமாகி நம்ம கேட்டது கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாதுங்க. தொடர்ந்து வந்து பிரபஞ்ச வசிய நேரத்தில் நான் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரேங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு மெடிடேட் பண்ணுற மாதிரி கூட கிடையாதுங்க. ஒரு நிமிஷம் படுக்கையிலே நம்ம செய்ய வேண்டிய அந்த ஒரு எளிமையான மெத்தடு. அதோட விளக்கேற்றும் போது சில தவறுகளை தெரியாமல் நம்ம செய்கிற தவறுகள் நம்ம செய்கிற பூஜைக்கு எந்த பலனும் இல்லாமல் போயிடுதுங்க. நம்ம வேண்டுதல் பலிக்காமல் போகிறதுக்கு நம்ம ஏற்றுற தீபமும் ஒரு காரணமாக இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், காலையில் எழுந்ததுமே நாம் செய்கிற செயல் தான் அந்த நாள் ஃபுல்லாகவே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்குங்க. ஒரு சிலர் காலையில் எழுந்ததுமே நல்லா கையை உரசிட்டு உள்ளங்கையை பார்ப்பாங்க. ஒரு சிலர் கண்ணாடியை பார்ப்பாங்க. ஒரு சிலர் வந்து அந்த ரூமு ஃபுல்லாக இயற்கை காட்சிகள் மாதிரி ஒட்டி வச்சுருப்பாங்க. யானை ஃபோட்டோ, குதிரை ஃபோட்டோ, இல்லை நீர்வீழ்ச்சி மாதிரி ஒரு இயற்கை காட்சி மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒட்டி வச்சுருப்பாங்க. அதை பார்ப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எழுந்ததுமே பூஜை பண்ணுவாங்க, தியானம் பண்ணுவாங்க, யோகா பண்ணுவாங்க, உடற்பயிற்சி பண்ணுவாங்க. இப்படி பலரும் பலவிதமான விஷயங்களை செய்கிறத வந்து காலை நேரத்தில் வழக்கமாக வச்சுட்டு இருப்பாங்க. அப்படி நாம் எழுந்ததும் செய்யும் ஒரு காரியத்தால் தினமுமே பணத்தை நம்மளால் ஈர்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கண்டிப்பாக முடியுங்க. இதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. தூங்கி எழுந்ததும் நம்ம படுக்கையில் இருந்துக்கிட்டே எழுந்த உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டு கையை நல்லா உரசிட்டு நம்ம உள்ளங்கையை பார்த்துட்டு ரெண்டு கையை ஒன்றா குவிச்சு, இப்போ சாமி கும்பிடும்போது எப்படி வச்சுருப்போம் ரெண்டு கையும் ஒன்றா, அதே மாதிரி நல்லா வச்சுட்டு நம்ம செஸ்ட்டுக்கு நேராக, நம்ம நெஞ்சுக்கு நேராக ஒரு ப்ரெஷர் கொடுக்கணுங்க. ஒரு ஒரு நிமிஷம் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அன்னைக்கு இந்த விஷயம் எனக்கு நடந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்த மனசில் ஒரு நிமிஷம் நினச்சிட்டு ப்ரெஷர் கொடுக்கணுங்க. அந்த ரெண்டு கையும் ஒன்றா வச்சு நம்ம செஸ்ட்டில் ப்ரெஷர் கொடுக்கணும். ஒரு நிமிஷம் உங்களுக்கு நடக்க வேண்டியதை நினச்சிட்டு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது நிறைய பேரோட ஒரு அனுபவபூர்வமான உண்மைங்க. நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் பரவி கிடக்குங்க. நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியாமலே இருந்திருக்கு. பட் வந்து லேட்டாக கிடைச்சாலும் சில விஷயங்கள் நமக்கு லேட்டஸ்ட்டாக கிடைக்குதுங்க. சிம்பிள் விஷயந்தான். இதுக்காக நம்ம எந்த கஷ்டம் படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. படுக்கையிலே எழுந்தோமா ரெண்டு உள்ளங்கையை நல்லா தேய்ச்சிட்டு கன்னத்தில் வச்சுட்டு உள்ளங்கையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு உள்ளங்கையும் குவிச்சு நம்ம செஸ்ட்டுக்கு நேராக நமக்கு என்ன நடக்கணுமோ என்ன வந்து வேணும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து அந்த நாளில் நடக்கிற விஷயங்கள் இருக்கும். இன்றைக்கி நான் இன்டர்வியூக்கு போகிறேன், அந்த விஷயம் நல்லபடியாக நடந்து முடியணும், வேலை கிடைக்கணும். அப்படி இல்லைன்னா பொண்ணு பார்க்க போகிறேன், அந்த விஷயம் நல்லபடியாக முடியணும். இல்லை வந்து ஒரு சிலருக்கு வந்து நான் செக்கப்புக்கு போகிறேன், உடம்புக்கு பார்க்கறதுக்கு போகிறேன், அது வந்து நல்லபடியாக முடியணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அன்னைக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள். இல்லை பெரிய கோல் இருக்குது, வீடு கட்டணும், வீ இடம் வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி பெரிய கோல் இருக்குது அப்படின்னா தொடர்ந்து இந்த பயிற்சியை நம்ம செஞ்சுக்கிட்டே வரணுங்க. சிம்பிள் மெத்தடு தானே இது. வந்து ஒரு நிமிஷம் செய்ய முடியாது நம்மளால், செஞ்சு தான் பார்க்கலாமே. எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம், இதையே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து நிறைய பேருக்கு வந்து சக்ஸஸ் சக்ஸஸ் கொடுத்த ஒரு பரிகாரங்க. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. இது செஞ்சு முடிச்சிட்டுமா அதுக்கப்புறம் வந்து கையில் தாராளமாக பணம் புழங்குறதுக்கும் பணம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கிறதுக்கும் காலையில் அந்த விஷயத்த செஞ்சிடறீங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு பொருளை தொடணும். இது ஆப்ஷன் தாங்க. இது நம்மள வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அது என்ன ரெண்டு பொருள் அப்படின்னா தெரியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உப்பு. கல்லுப்பு அப்படின்றது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு பொருள். காலையில் தூங்கி எழுந்ததும் நம்ம பல்லை தேய்ச்சிட்டு முதல் பொருளாக உப்பை தொட்டோம் அப்படின்னா அது வந்து நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். அது இல்லாமல் தெரியாத ஒரு விஷயத்தையும் சொல்கிற பாருங்க. ஒவ்வொரு நாளுமே சிறப்பானதாக, மகிழ்ச்சியானதாக, அதிர்ஷ்டகரமானதாக இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய விருப்பமே. இதுக்கு காலையில் எழுந்ததும் நம்ம செயல்கள் நாம் செய்கிற செயல்கள் வந்து ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குங்க. ஆனால் நமக்கே தெரியாமல் நாம் செய்கிற சில தவறுகளால் எதிர்மறையான விஷயங்களையே நம்ம அதிகம் சந்திக்க வேண்டியிருக்கும். இதில் பெரும்பாலானவங்க சொல்கிற பிரச்சனை கையில் காசு தங்குறதே இல்லை, ஏதாவது செலவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது தான். இந்த பிரச்சனை உங்களுக்கும் இருக்குது அப்படின்னா காலையில் எழுந்ததும் இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள், பணம் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்குங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, எழுந்ததுமே ரெண்டு உள்ளங்கையை நல்லா தேய்ச்சிடுங்க. அந்த சூடை வந்து உங்கள் கன்னத்தில் வச்சிருங்க. உள்ளங்கையில் பார்த்து மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. அதே போல் ரெண்டு உள்ளங்கையை வச்சு உங்கள் நெஞ்சுக்குள்ளே அழுத்தி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை வேண்டிக்கோங்க. அது ஒரு நிமிஷம் செஞ்சால் போதும். அடுத்து நாம் வந்து தொடுற பொருள் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. எழுந்தோடனே ஃபோன் எடுத்து ஃபோனை பார்க்காதீங்க. காலையில் எழுந்ததை நாம் தொடுற பொருள் வந்து பண வரவிற்கு ரொம்ப முக்கிய பங்குங்க. அதனால் தவறான பொருட்களை நம்ம தொட்டோம் அப்படின்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே பணம் வர்றது தடைப்படுறதோட ஏதாவது ஒரு வழியில் செலவுகளும் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குங்க. கையில் பணம் வந்து கொண்டே இருப்பதற்கு காலையில் எழுந்ததும் எந்த ரெண்டு பொருட்களை நம்ம ஃபஸ்ட்டு தொடணும், எந்த ரெண்டு பொருட்களை தொடக்கூடாது, எதனால் தொடக்கூடாது. இப்போது தொடக்கூடாதுன்னா ஏன் தொடக்கூடாது அப்படின்ற கேள்வி வரும் இல்லைங்களா? அதை பற்றியே நம்ம தெரிஞ்சுக்கணும். காலையில் எழுந்ததும் முதல்ல தண்ணியை தாங்க நம்ம முதல்ல தொடணும். இது வந்து நமக்கு பெருக்கத்தை குறிக்கும் ஒரு பொருளுங்க. தண்ணீரை தொட்டு நம்ம கை கால் முகமெல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு மற்ற வேலையை நம்ம செய்யணுங்க. சிலருக்கு காலையில் எழுந்தது வேற ஏதாவது வேலைகளை செய்கிற பழக்கம் இருக்கும். குறிப்பாக பெண்கள் காலையில் எழுந்ததுமே சமையல் அறைக்கு போயிட்டு வேலையை வந்து செய்ய தொடங்கிடுவாங்க.
எப்பவுமே சமையல் அறைக்கு போகணும் அப்படின்னா காலையில் குளிச்சுட்டு போகணும் அப்படின்றது அப்போ இருந்த ஒரு வழிமுறை. இப்போ அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா முகம் கை காலெல்லாம் நல்லா கழுவலாம். குறிப்பாக காது மடலுக்கு பின்னாடி கழுவணும். ஏற்கனவே நான் வீடியோலையும் சொல்லியிருக்கிறேங்க. ஸோ முகம் கை கால் கழுவிட்டு தான் நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே போகணும். ஒரு சிலர் போய் கிச்சனில் எல்லா வேலையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணவே போவாங்க. அந்த மாதிரி போகக்கூடாதுங்க. இது ரொம்ப ரொம்ப தவறுங்க. நீங்கள் கொஞ்ச நாள் இந்த மாதிரி செய்கிறவங்களா இருந்தால் கொஞ்ச நாள் நீங்கள் மாற்றி பாருங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தெரியுங்க. அதுக்கப்புறம் நம்ம தொட வேண்டியது ஏற்கனவே இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. காலையில் எழுந்ததும் தொட வேண்டிய பொருள் அப்படின்னா உப்பு. உப்பு வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிற மங்கள பொருளில் ஒன்றுங்க. அதனால் காலையில் எழுந்ததுமே உப்பை தொட்டு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து மகாலட்சுமி கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டே வரணும். தினமுமே இதை நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம என்ன கேட்குறோமோ உப்பு கையில் வச்சு கேட்டால் அது நடக்கும்னு சொல்லுவாங்க. காலையில் உப்பு கையில் வச்சு மெடிடேட் பண்ணுறவங்களும் இருக்குங்க. ஸோ உப்புக்கு வந்து நிறைய பரிகாரங்கள் இருக்குது. எதுவுமே செய்ய முடியலையா, காலையில் எழுந்தோமா ஃபேஸ் வாஷ் பண்ணோமா, அதுக்கப்புறமா வந்து உப்பை தொட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுட்டு அந்த நாளை தொடங்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்குங்க. உப்பு வந்து கடலிலிருந்து கிடைக்கிறதுனால அதுவும் பெருக்கத்திற்குரிய பொருளாக கருதப்படுதுங்க. அதனால தான் எல்லா விசேஷங்களிலும் உப்பு வந்து முதல்ல வாங்கி வைக்கிற பழக்கம் இருக்குங்க. ஸோ தொட வேண்டிய பொருள் இந்த ரெண்டு பொருள் தொட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பணம் வந்து நம்மளை ஈர்த்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டுமே பெருக்கத்திற்குரிய பொருட்கள். அடுத்து தொடக்கூடாத பொருட்கள் அப்படின்னு பார்த்தா காலையில் எழுந்ததும் தொடக்கூடாத பொருளை வந்து முக்கியமானது அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அரிசியா? காலையில் எழுந்ததும் அரிசியை தொடக்கூடாதா? இவ்வளோ நாள் அதை தானே நம்ம செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்ற மைண்ட் வாய்ஸ் என்ன உட்பட எல்லாருக்குமே உங்களுக்கு கேட்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அரிசி வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிற பொருளில் ஒன்றாதான் இருந்தாலுமே அதுக்கு வந்து ஈர்ப்புத்தன்மை அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம கையில் இருக்கிற லக்ஷ்மி கடாட்சத்தை முழுவதுமாக ஈர்த்து விடும். அதனால எழுந்ததும் அரிசியை கையில் தொட்டோம் அப்படின்னா இருக்கிற காசையெல்லாம் ஈர்த்து அப்படியே காந்தம் போல ஈர்த்துடும் இழுத்துடும் அப்படின்னு சொல்றாங்க. மறந்தும் கூட காலையில எழுந்ததும் நேரடியா சமையலுக்கு அரிசி எடுக்கிறேன் அப்படின்னு அரிசியை தொடக்கூடாதாங்க. அதே போல தொடக்கூடாத மற்றொரு பொருள் புளி. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. புளியும் மங்கள பொருள் தான் அப்படின்னாலுமே சீக்கிரத்திலே கரையும் தன்மை கொண்டது இந்த புளி. அதனால தான் நம்ம கையில் இருக்கிற காசையுமே இது கரைச்சிரும், சீக்கிரத்திலே கரைய வச்சிரும் அப்படின்றதுனால தான் புளியை எழுந்ததுமே நம்ம வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக யாருமே தூங்கி எழுந்ததுமே முதல்ல போய் புளியை தொட மாட்டாங்க. அரிசியை வேணால் தொடுவாங்க. ஏன்னா அரிசி வந்து நம்ம ஊற வச்சுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரையும் கொஞ்ச நேரம் ஊறும், அதுக்கப்புறம் சாதம் வடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர்த்து புளியை மட்டும் தொட மாட்டாங்க. ஆனால் காலையில் எழுந்ததும் அரிசியை கூட தொடக்கூடாதாங்க. இது எந்த அளவுக்கு சரின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து வந்து விளக்கேற்றுறதுல நாம் செய்கிற தவறுகள். விளக்கேற்றுறது அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. விளக்கேற்றி வழிபடாத எந்த ஒரு வழிபாடுமே முழுமை பெறாது அப்படின்றது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். விளக்கேற்றுறது அப்படின்றது கடவுளையும் நம்மையும் இணைக்கிற ஒரு வழிதான் வந்து இந்த தீப ஒளிங்க. ஸோ இந்த தீபம் ஏற்றும் போது நாம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குங்க. மண் அகல் விளக்குல ஏத்துறதா இருந்தாலும் அந்த விளக்கு எந்த வகையிலுமே சேதம் அடைஞ்சதா இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உடஞ்ச விளக்கை பயன்படுத்தி விளக்கு ஏத்துறது அபசகுணமாக பார்க்கப்படுதுங்க. எந்த உடஞ்ச பொருளுமே வந்து பூஜை அறையில இருக்கக்கூடாது. அது எதுவாக இருந்தாலுமே சரி, படமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் விளக்காக இருந்தாலும் கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருது அப்படின்னா கூட அதை நம்ம மாற்றிட்டு புதுசாக வைக்கணுங்க. சேதம் அடைஞ்ச பொருளை நம்ம வந்து பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடாது. அடுத்து வந்து நெய் விளக்கு ஏற்றுறதா இருந்தால் கடவுளோட சிலை அப்படி இல்லைன்னா படத்துக்கு இடதுபுறம் வச்சு தான் ஏற்றணுங்க. எண்ணெய் விளக்கு ஏற்றுறதா இருந்தால் கடவுளுக்கு வலதுபுறம் வச்சு தான் ஏற்றணுங்க. இதையும் நாம ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. ஏற்றப்படும் விளக்கு பூஜை முடியத்துக்கு முன்னாடி அணையாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு வேளை காற்றுல அணைஞ்சிட்டா கூட மறுபடியும் நம்ம ஏற்றிக்கலாங்க. கூடுமான வரைக்கும் அணையாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விளக்கு ஏற்றுறதுக்கு நல்ல பஞ்சு திரி, சுத்தமான பஞ்சு திரியை தாங்க பயன்படுத்தணும். இது போன்ற திரிகளில் விளக்கேற்றுறது ரொம்ப சரியானதாகவும் மங்களகரமானதாகவும் கருதப்படுதுங்க. பொதுவாக நம்ம கடையில் வாங்குறதை விட பஞ்சு வீட்டில் வாங்கி அதை வந்து நாமளாக வந்து குச்சி வச்சு பஞ்சு மாதிரி தயார் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பன்னீரில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்யும்போது அதுக்கு வந்து பலன் அதிகமாக இருக்குங்க. எப்பவுமே ரெண்டு அப்படி இல்லைன்னா மூணு திரிகளை ஒன்றா போட்டு தாங்க விளக்கேற்றணும். இது வந்து முப்பெரும் தேவியர்களை ஐக்கியமாக கருதப்படுதுங்க. ஒற்றை திரியா வச்சு ஒருபோதும் விளக்கு ஏற்றக்கூடாது. ஒற்றை விளக்கு திரி வந்து அபசகுணத்தை குறிக்குங்க. மூணு விளக்கு மூணு கலர் திரி போட்டு கூட தீபம் ஏற்றலாம் அப்படின்னா முப்பெரும் தேவியர்களையும் நாம் அழைக்கிறதா அர்த்தங்க. அடுத்து வந்து மாலை நேரத்துல வீட்டுல முன்பக்க கதவை நிலவாசலுக்கு பக்கத்துல ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. இது வந்து மகாலட்சுமி நம்முடைய வீட்டுக்குள்ள வரவழைக்கிற ஒரு செயல். தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைக்கிறது தான் வந்து நிலவாசல ரெண்டு பக்கமும் தீபம் ஏத்துறது. தீபம் ஏத்தும் போது சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பத்த சத்ரு புத்தி விநாசாய தீப ஜோதியர் நமோஸ்துதே அப்படின்ற மந்திரத்தை சொல்லி விளக்கேத்தணுங்க. காலையில பிரம்ம முகூர்த்த வேலையான நாலரை டு ஆறு வரையிலான நேரத்துல விளக்கேத்தி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய முன்வினை பாவங்கள் இது எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாலையில ஏத்துறதா இருந்தா நாலரைல இருந்து ஆறு மணி வரையிலான நித்திய பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த நேரத்துல தீபம் ஏத்தணுங்க. இது வந்து சிவபெருமானுக்கும் நரசிம்மருக்கும் ஏற்ற வழிபாட்டு நேரங்க. இந்த நேரத்துல விளக்கேத்தி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா தடைகள் நீங்கி நன்மைகள் பெருகும் அப்படின்றது நம்பிக்கைங்க. விளக்க குளிர்விக்கும் போது வாயால ஊதியோ கையால உயர்த்தியோ அணைக்க கூடாதுங்க. பூ அப்படி இல்லைன்னா அந்த விளக்கு தூண்டுற ஒரு ஸ்டிக்கே விற்குதுங்க, அதை வச்சு மட்டும்தான் நம்ம குளிர் வைக்கணுங்க. தீபத்தை குளிர் வைக்கும் போது இன்று போய் நாளை வா, பொன் கொண்டு வா, பொருள் கொண்டு வா, நாளை வரும்போது நற்செய்தி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு விளக்க குளிர் வைக்கணுங்க. இன்னைக்கு வந்து நீ போயிட்டு நாளைக்கு வா, நாளைக்கு வரும்போது நல்ல செய்தியும் பொண்ணும் பொருளும் கொண்டு வா அப்படின்றது தாங்க இது அர்த்தம். தீபம் ஏற்றும் போது அந்த மந்திரத்தை சொல்லணும். தீபம் குளிர்விக்கும் போது இந்த மந்திரத்தை, மந்திரம்னு கூட சொல்லக்கூடாதுங்க, அது ஒரு நல்ல வார்த்தை, அதை சொல்லி குளிர்விக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
கிழக்கு திசையில விளக்கேற்றி வழிபட்டா நம்மளுடைய துன்பங்கள் நீங்கும். மேற்கு திசையில விளக்கேற்றணும் அப்படின்னா கடன் தொல்லை, சனி உள்ளிட்ட கிரக தோஷங்கள் நீங்கும். வடக்கு திசையில தீபம் ஏத்தினா செல்வமும் மங்களமும் பெருகும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஒருபோதும் தெற்கு திசையில விளக்கு ஏற்றக்கூடாது. தெற்கு திசையில விளக்கு ஏத்துறது முன்னோர்களுக்கான விளக்கு. யம தீபம் ஏத்துறது தெற்கு திசை நோக்கி தாங்க நம்ம தீபம் ஏற்றணும். அது வந்து வருஷத்துல ஒரு தரமோ ரெண்டு தரமோ தான் நம்ம தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விளக்கேற்றும் போது இந்த விஷயங்களை ப்ராப்பராக நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா இது வந்து நம்ம செய்கிற விஷயங்கள் தான். இதில் வந்து சின்ன சின்ன தப்புகள் நம்ம செய்வோம் இல்லைங்களா, அதை திருத்திக்கிட்டோம் அப்படின்னாவே நல்ல பலன். தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு நீங்கள் என்ன கேட்டீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்குங்க. தீபம் தான் வந்து கடவுளை வந்து நேரடியாக அடையிறதுக்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா. ஸோ தீபம் ஏற்றும் போது இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து வீடியோவில் நிறைய நல்ல விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷங்க. சில நல்ல விஷயங்கள், நிறைய பேரால் பலனடைஞ்ச விஷயங்கள் நான் கேள்விப்படும் போது அதை உடனே உங்களோட நான் ஷேர் பண்ணிடுவேங்க. அதை பார்த்து ஒருத்தர் பலன் அடைஞ்சாலுமே அதனுடைய புண்ணிய பலன் எனக்கும் சேரும், அவங்களுக்கும் சேரும். இது நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் அது சேருங்க. எதையுமே மறைக்க மாட்டேங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனே ஷேர் பண்ணிடுவேன். இதை நான் மட்டுமே செஞ்சு நான் மட்டுமே பலன் அடையணும் அப்படின்னு ஒருபோதும் நான் நினைக்கிறதே கிடையாதுங்க. நிறைய பேர் செய்யலாம், ஏன்னா சொல்கிற எல்லாரும் செய்ய போகிறது கிடையாது. அவங்களுடைய கர்மா தீருது, இந்த விஷயத்த செஞ்சு அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் போய் சேரும். அதில் வந்து நிறைய பேர் செய்வாங்களான்னா அவங்களும் செய்ய மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் செஞ்சால் கூட அதனுடைய புண்ணிய பலன் எல்லாரையும் போய் சேருங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்க. குறிப்பாக காலையில் எழுந்து நீங்கள் அந்த நெஞ்சுக்கு ரெண்டு கையை வச்சு நெஞ்சு குழியில் அழுத்தம் கொடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க, கண்டிப்பாக நடக்குங்க. இந்த பிரபஞ்ச வசிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம், சூரிய உதயமானதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம், அந்த பத்து நிமிஷம் வாழ்க்கையில என்ன வேணுமோ அதை கேட்கலாம். சூரிய அஸ்தமனம் ஆகும்போது ஒவ்வொரு நாளுக்கும் வந்து கூகுளை சர்ச் பண்ணீங்கன்னா வருங்க, சூரிய அஸ்தமனம் சூரிய உதயம் அப்படின்னு சொல்லி. சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி இருக்கிற அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம். இந்த பத்து நிமிஷத்துல உங்களை விட்டு எது போகணுமோ அது எதுவா இருந்தாலும் சரி, கடனா இருந்தாலும் சரி, நோயா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, இல்லை உங்ககிட்ட இருக்கிற ஏதாவது கெட்ட பழக்கமா இருந்தாலும் சரி, அது போகணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கலாங்க. இதுக்கும் எந்த வித கட்டுப்பாடும் கிடையாதுங்க. எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம டைரக்டா இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ வீடியோவில் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.